ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருந்து UPS pension scheme விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. அது என்னன்னு பதிவில் பார்க்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த UPS pension scheme வந்து தேர்ந்தெடுத்திருக்கீங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து பொருந்தும். யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமில் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா ஓய்வூதியமும் டெத் கிராஜுவேட்டியும் பெற தகுதியுடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் இது வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ வந்து யூபிஎஸ்ல இருக்கவங்களுக்கும் இது பொருந்தும் சொல்லியிருக்காங்க. இது விஷயமா நம்ம மத்திய அமைச்சர் ஜிதேந்திரா சிங் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த முடிவு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய நீண்ட நாள் கோரிக்கையை வந்து பூர்த்தி செய்யும் வகையில் தீர்மானம் எடுத்திருக்காங்க. எல்லா ஓய்வூதிய திட்டங்களையும் இது சம உரிமையை உறுதி செய்யறத அவர் சொல்லியிருக்காரு. சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் ரூல்ஸ் 2021 அடிப்படையில் பார்த்தீங்கன்னா UPS ஊழியர்களுக்கும் இனிமேல் கிராஜுவிட்டி உரிமை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ரூல் நம்பர் 10 படி பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்ல இருக்க ஊழியர்கள்லாம் சேவையின் அப்போ மரணம் அடைந்தா, அப்படி இல்லைன்னா உடல்நிலை காரணமாக ஓய்வு பெற்றா ஓபிஎஸ்ல வழங்கப்படக்கூடிய எல்லா நன்மைகளும் தேர்ந்தெடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஃபார்ம் 1 மூலமாக சேவை தொடங்குறப்போ ஊழியர்கள்லாம் எந்த திட்டத்தை தேர்வு செய்கிறாங்கன்ட்டு பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவு பார்த்தீங்கன்னா NPS UPS ஊழியர்கள் சம உரிமையை வந்து கொடுக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கிராஜுவிட்டி வந்து 25 லட்சம் வரைக்கும் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்க சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக அந்த UPS தேர்ந்தெடுத்த ஒரு ஊழியர் பார்த்தீங்கன்னா சேவையில் இருந்தப்பவே மரணம் அடைந்தால் அவர் வந்து இதுக்கு முன்னாடி என்ன தேர்ந்தெடுத்தாரோ அந்த திட்டமே இறுதி தீர்மானமாக கருதப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தினர் எதுவும் மாற்ற முடியாது சொல்லியிருக்காங்க. ஸோ யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் தேர்வு செஞ்ச மத்திய அரசு ஊழியர்களுக்கு OPS உடைய முக்கியமான நன்மைகள், அதாவது பார்த்தீங்கன்னா ஓய்வூதியம், டெத் கிராஜுவிட்டி இது பார்த்தீங்கன்னா கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயீஸ்க்கு பாதுகாப்பான ஓய்வு வாழ்க்கையை உறுதி செய்வதற்காக இந்த அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கு. ஸோ யாரெல்லாம் இந்த என்பிஎஸ்லேருந்து யூபிஎஸ்க்கு மாற போகிறீங்களோ உங்களுக்கான கடைசி நாள் வந்து ஜூன் 30ன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து மாற்றுவாங்களா இல்லையான்னு தெரியல. இப்போ வரைக்கும் வந்து ஜூன் 30க்குள்ளே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே சேஞ்ச் பண்ண முடியுமான்னு தெரியல. மேபி வந்து மந்த் எண்ட் வரப்போ இது மாற்றத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.